ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். வியாதி உன்னை விட்டு விலக்குகிறவர், அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதிக்கிறவர், தெய்வீக சுகத்தை அனுபவிக்கிற நல்ல நாளாய் மாறட்டும். சின்ன தலைவலியோ பெரிய தலைவலியோ, சின்ன கட்டியோ பெரிய கட்டியோ மறைக்க சுகமாக்க இயேசுவால முடியும். நம்புங்கள், விசுவாசிங்கள், கர்த்தரோடு பயணிங்கள். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசு உங்கள் பரிகாரியாய் மாறட்டும். கோல்ஃப் விளையாடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? பெரிய கிரவுண்டு, ஒரு சின்ன பால், நீளமான குச்சி வச்சு அடிப்பாங்க. அதில் பால் அசிங்க் ஒரு பெரிய பிளேயர், அவருக்கு தோள்பட்டை வலி, ஷோல்டர் பெயின் அதிகமாயிடுச்சு. மருத்துவரை அணுகிற போது அவங்க அதை எடுத்து டெஸ்ட் பண்ண போது அந்த இதில் கண்டுபிடிச்சிட்டாங்க, கேன்சர்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த டெஸ்ட்டில் கேன்சர் கண்டுபிடித்த போது உடனே ஆப்ரேஷன் பண்ணணுன்னாங்க. அவர் சில நாட்கள் விளையாட வேண்டும், எனக்கு சில போட்டிகள் இருக்கிறதுன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க ஆரம்பித்தார். அந்த பால் அசிங்க், ஆண்டவரே என்னை குணமாக்கும். திடீரென்று ஒரு ஜன்னலிருந்து ஒரு ஒளி ஃப்ளாஷ் அப்படி பிரகாசித்தது. இது ஒரு நல்ல அனுபவம். கோயம்புத்தூரில் ஒரு முறை ஒரு ஆவிக்குரிய சபையில் பிரசங்கிக்க போயிருந்தேன். என்னோட கூட இமானுவேல் ஒரு பிரதர் தங்கியிருந்தார். ஒரு சிறிய அறை. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பெரிய நாயக்கன் பாளையம் என்கிற அந்த இடத்துல ஒரு சின்ன அறையில் தங்கியிருந்தோம். படுத்து ஜெபம் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் தான் கண்ணா சந்திருப்போம். ஒரு 100 லைட் உள்ள ஃப்ளாஷ் எப்படி இருக்கும், உள்ள வருது. சின்ன அறை. கண்முழித்து பார்த்தோம். அவர்கிட்ட சொல்கிறேன், பாஸ்டர் வெளியே போய் பாருங்க, யாரும் டார்ச் அடிக்கிறாங்களா பாருங்க, ஒயிட் கலரில். நான் மகிழ்ச்சி. எல்லாரும் deep sleep, pastor deep sleep, எல்லாரும். ஒரு பயங்கரமான ஒளியை பார்த்தேன். எனக்கு வாழ்வில் மறக்க முடியாத அனுபவமாக இருந்தது. இதே போல் ஒரு ஒளி சந்தித்த போது பெயின் ரிலீஃப் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணா, ஹல்லேலூயா, பயாப்சி டெஸ்ட்டு தலைகளாய் மாறிவிட்டது. நோ கேன்சர்னு வந்துச்சு. இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். என் தாயாருக்கு, எனக்கு 17 வயசு இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு கழுத்தில் பெரிய கட்டி கேன்சர் போல, மருந்து எடுக்காமல் கிறிஸ்து ஜீவன் சாவு எனக்கு ஆதாயம்னு சொன்னாங்க. 92 வயது வரைக்கும் ஆரோக்கியமாய் வாழ்ந்தார்கள். இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். இயேசுவை நம்புங்கள், இயேசு விசுவாசிங்கள். தெய்வீக சுகத்தை அவர் உங்களுக்கு தருவார். வாசிக்க கேட்கலாம்.
விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும்.
விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை சுகமாக்கும்.
கர்த்தர் அவனை எழுப்புவார்.
கர்த்தர் அவனை எழுப்புவார்.
அவன் பாவம் செய்தவனானால் அவனுக்கு மன்னிக்கப்படும்.
அவன் பாவம் செய்தவன் ஆனால், செய்தவள் ஆனால் அது அவர்களுக்கு மன்னிக்கப்படும்.
யாக்கோபு 5:15.
ஆமென்.
குறிப்பு: ஜெபம் தேவனின் வல்லமை எனும் ரயில் இன்ஜின் ஓடுவதற்கு போடப்பட்ட தண்டவாளம்.
ஐயா சாக் புண்ணன் சொல்லுகிறார். அந்த ஒருக்கா கூட வாசிக்கலாம்.
ஜெபம் என்பது தேவனின் வல்லமை எனும்
ஜெபம் என்பது தேவனுடைய வல்லமை என்னும்
ரயில் இன்ஜின் ஓடுவதற்கு போடப்பட்ட தண்டவாளம்.
ரயில் இன்ஜின் ஓடுவதற்கு போடப்பட்ட தளம். இவ்வளவு அழகான வார்த்தை பார்த்தீங்களா?
செபிங்க, விசுவாசம் உள்ள ஜெபம் ஜெபம் பண்ணுங்க. தீர்க்காயுச கர்த்தர் தருவார். பலகீனங்கள் மாறும். நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். குடும்பத்துக்கும் சபைக்கும் தேசத்துக்கும் ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள். மெடிக்கல் சயின்ஸில் ஒரு மிராக்கல் நடக்க போகிறது. தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், இவர்களை ஆசீர்வதி. தெய்வீக சுகம் உண்டாகட்டும், நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.